வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ஒரு பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பூமிக்கு போயிடலாங்க. இதுதான் தார் ரோடுங்க. கேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையிலேயே நீங்கள் உள்ளே போகிறதுக்கு போய்க்கலாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு இருபது கிலோமீட்டர்லேயுமே, திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர்லேயும் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ஊதியூர்லேருந்து ஆறு கிலோமீட்டருமே, குண்டடத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரையும் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு தாராபுரம் டு காங்கேயம் மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து வந்தாலும் ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு பக்கம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல முறையில் வந்து பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க தோப்பிங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு மேலே விட்டுருக்குறாங்க. இருபத்தி நாலு அடி இருபத்தி நாலு அடி பக்கம் வருங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மரம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லா மரமுமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. அனைத்து மரங்களும் பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனில் வந்து நல்லா காப்பில் இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு தார் ரோட்டிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளே வந்துக்கலாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே இருக்குதுங்க. உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே ப தோப்புங்க. நல்லா பெரிய ஊருங்க. பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு நூறு அடி மேலே வந்தீங்கன்னா நீங்கள் தோப்புக்கு வந்துடலாங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. திருப்பூருக்கு பக்கத்தில் வந்து தென்னந்தோப்பு தொலைகிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு கண்டிப்பாக செட் ஆகுங்க. தாராபுரத்துலேருந்து வந்தாலும் ரொம்ப பக்கம்னு வைங்களேன். உங்களுக்கு பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் வந்து வந்தாலும் இதே தூரம் தாங்க. உங்களுக்கு தாராபுரம் டு ஈரோடு மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் ஒரே தூரம் தாங்க. குண்டடத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் வருங்க. ஊதியூர்லேருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டர் வருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தோப்பு நேரில் பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணறு வருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா பூமி பூமிக்குள்ளே வராதுங்க. நீங்கள் அந்த பஸ் ரூட் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துக்கு போகிறதுக்கு வந்து தனியாக வந்துங்க இருபது அடி பாதை இருக்குதுங்க. சும்மா ஒரு நூறு அடி போனால் நீங்கள் அந்த கிணத்துக்கு போய்க்கலாங்க. மரம் பாருங்கள், எல்லா மரமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தோப்பு வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்துட்டு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வேலையாட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. வில்லேஜ் ஒட்டியே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்து நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. தனி தடங்க, ஒரு இருபது அடிக்கு மேலே வருங்க அந்த கிணத்துக்கு போகிறக்கு வர தடங்க. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கிடையாது, தனி கிணறுங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனில் வந்து நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல முறையில் வந்து பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க மரத்தைங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரவுண்டப் அடித்து நீட்டாக வச்சுருக்கிறாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க. எல்லா மரமும் பாருங்கள் இதே கண்டிஷனில் காப்பில் இருக்குங்க. திருப்பூர் வந்து கரெக்டாக முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருங்க. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த கிணறு இதுதாங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேருந்து நீங்கள் அப்படியே வந்து கிணத்துக்கு வந்துட்டு போய்க்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலரை ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.